ரொம்ப பாக்கியவான்கள். ஏன் தெரியுமா?
Amen. Amen.
இந்த பிஸி ஷெட்யூலில் கூட நம்ம இந்த இடத்துல வந்து நிற்கிறோம்.
Hallelujah. Amen.
எதை பற்றி யோசிக்காம கவலைப்படாம கர்த்தரை தேடி வந்திருக்கிறோம்.
Amen. Thank you, Lord. Thank you, Jesus.
ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்க போறாரு.
Amen.
இதனால கூட காலைல நான் எழுந்து யோசிக்கும் பொழுது உன்னத பாட்டுலேருந்து எடுக்கலான்னு யோசித்தேன். அப்புறம் பிரசங்கிலேருந்து எடுக்கலான்னு யோசித்தேன். உன்னத பாட்டில் வந்து ஆண்டவர் வந்து ரொம்ப ரொம்ப நம்மளெல்லாம் பயங்கரமாக புகழ்ந்திருக்கிறாரு, ரொம்ப மகிமையாக பேசியிருக்கிறாரு. சரி, உன்னத பாட்டுலேருந்தே நம்ம சகோதரருக்கு பூஸ்டப் கொடுக்குற மாதிரி நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வார்த்தை எடுத்தேன். ஆனால் வந்து எனக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னா, அது உட்கார மாட்டேங்குது, வார்த்தை கரெக்டாக தெளிவாக உட்கார மாட்டேங்குது. சரி, பிரசங்கிக்கு போனேன், நீதிமொழிகள் போனேன், எல்லாம் போனேன். கடைசி ஆண்டவர் ஒன்றே ஒன்று எனக்கு சொன்னார். என்ன சொன்னார்னா, உன் நம்பிக்கை வீண் போகாதுன்னு சொன்னார். ஹல்லேலூயா.
Hallelujah.
இந்த நாளில் கர்த்தர் நமக்காக வைத்திருக்கிற இந்த ஆசீர்வாதமான வார்த்தை, உன் நம்பிக்கை வீண் போகாது அப்படி சொல்றாரு.
Amen.
நீதிமொழிகள் ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல நானே வாசிக்கிறேன் அந்த வசனம், நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது.
Amen.
ஹல்லேலூயா.
Hallelujah.
கர்த்தர் சொல்றாரு, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. இந்த நாள்ல இந்த நேரத்துல வந்திருக்கிற நம்மளை பார்த்து தான் கர்த்தர் சொல்றாரு, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது.
Amen. Amen. Amen.
அப்போ நம்ம ஏதோ ஒரு முடிவுக்காக வந்திருக்கிறோம்.
Hallelujah.
ஏதோ ஒரு கர்த்தரிடத்துல இந்த காரியத்தை குறித்து நான் கேட்க போறேன், அந்த காரியத்துல கர்த்தர் எனக்கு ஒரு முடிவை கொடுக்கணும், அந்த இடத்துல ஒரு ஃபுல் ஸ்டாப் எனக்கு வேணும்னு சொல்லி நம்ம கேள்வி கேட்க வரல, முடிவு கேட்டு வந்திருக்கிறோம். நிறைய தடவை நம்ம நிறைய கேள்விகள் கேட்டு தான் வந்திருக்கிறோம் கர்த்தருடைய சமூகத்துல. இது எப்படி நடக்கும், இது எப்படி ஆகும், இது எப்படி நிறைவேறும்னு சொல்லி. ஆனா இன்னைக்கு நம்ம எப்படி வந்திருக்கோம்னா, முடிவை கேட்டு வந்திருக்கிறோம். அதுக்கு தான் நம்மளை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, நிச்சயமா முடிவு உண்டு சொல்லிட்டு அதோட விடாம உன் நம்பிக்கை வீண் போகாதுன்னு சொல்றாரு.
Amen. Thank you, Jesus. வீண் போகாது.
ஹல்லேலூயா.
Hallelujah.
அப்போ நிச்சயமா முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாதுன்னா எதுல முடிவு உண்டு, எந்த நம்பிக்கை வீண் போகாது? அப்போ இந்த நம்பிக்கை வீண் போகாம இருந்தா நம்மளோட வாழ்க்கையை கர்த்தர் எப்படி மாத்த போறாரு அப்படிங்கிறத வசனத்தை ஆண்டவர் காண்பிச்சாரு. அது எங்க இருக்குன்னா, ஏசாயா புஸ்தகத்துல அறுபதாம் அதிகாரம் ஒன்று இரண்டு. அதுல எனக்கு கர்த்தர் கொடுத்தது, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன் மேல் உதிக்கும். இரண்டாவது வசனம், இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். ஹல்லேலூயா.
Hallelujah. Amen. Amen.
நம்பிக்கை வீண் போகாதான், நிச்சயமா முடிவு இருக்கான்.
Amen. Amen. Amen.
அதுக்கு கர்த்தரே என்ன பண்ணுவாராம், நம்ம மேல உதிக்க போறாராம்.
Hallelujah. Ah. Amen.
காரிருள் ஜனங்களை மூடுமா, ஆனாலும் நம்ம மேல அவர் உதிப்பாராம், அவருடைய மகிமை நம்ம மேல இருக்குமா.
Amen.
ஹல்லேலூயா.
Amen. Hallelujah.
யோபு புஸ்தகத்துல வருகிற இருபத்தி மூணாம் அதிகாரம் பத்தாவது வசனத்துல சொல்றாரு, ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். ஹல்லேலூயா.
Hallelujah.
முடிவு கிடைச்சிருச்சா?
Hallelujah.
அவர் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி முடிவுக்கு வந்துட்டோமா?
ஆமென். ஆமென். ஆமென்.
நம்ம போற வழியை அவர் என்ன பண்றாராம்? அறிவாராம்.
ஆமா.
இன்னைக்கு முழுக்க நம்ம என்ன செஞ்சுட்டு இருந்தோம், இப்ப நம்ம இங்க என்ன செய்ய போறோம், இதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை எப்படிங்கிறத அவர் அழி அறிவாராம்.
ஆமென். ஹல்லேலூயா. அவர் அறிவார்.
போகும் வழினா நம்ம எங்க போனாலுமே, அப்ப நம்ம ரோட்ல டிராவல் பண்ணும்போது மட்டுமா, நம்ம பஸ்ஸில் டிராவல் பண்ணும்போதா, நம்ம பைக்ல டிராவல் பண்ணும்போதா, இல்லை நம்ம கார்ல டிராவல் பண்ணும்போதா, அப்படி கிடையாது.
போனாங்க பாதையறியும்.
நம்மளோட லைஃப்ல நம்ம பாதை எதை நோக்கி போகுதுங்கிறத கர்த்தர் அறிவாராம்.
ஆமென்.
அவர் அறிந்து அடுத்தது அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் என்னை சோதித்த பின் சில கசப்புதல், சில கவலைகள் நமக்கு அதுக்கு சம்மந்தமே இருக்காது.
ஆமென். பொன்னாக ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், கவலைப்பட்டுட்டு உக்காந்துட்டு இருப்போம். ஒரு சின்ன ஒரு பலவீனம் வந்தா கூட எப்படி சொல்றதுன்னா உலகத்தையே உருட்டிடுவோம்.
கவலைப்படு.
நம்ம கையில அது இல்லை. அது மாதிரி ஒண்ணு வாங்கி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு நிறைய தேவைப்படாது. சுத்தி சுத்தி பார்க்கலாம் வேர்ல்டு ஃபுல்லா, எங்கெங்க எந்தெந்த இப்போ நம்ம கையிலேயே இருக்கு ஒண்ணு, அதில் நம்ம வேர்ல்டு ஃபுல்லாக போய் சர்ச் பண்ணிட்டு வந்துடலாம் நம்ம நினச்சோன்னா.
ம். பார்க்கலாம்.
அப்போ நமக்கு ஒரு சின்ன பிரச்சனை வந்தால் கூட என்ன பண்ணுவோம், உலகத்தை உருட்டி பார்த்துருவோம். இது நமக்கா, இது நமக்கா, அது நமக்கான்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம், சோதிக்கப்படுவோம்.
ஓகே.
அப்போ சோதிக்கப்பட்ட பின்ன நம்ம எப்படிப்பட்டவங்களா மாறுவோமா, பொன்னாக விளங்குவோமா.
பொன்னாக ஹல்லேலூயா.
இன்னைக்கு பொண்ணு ரொம்ப விசேஷமானது.
ஆமென்.
இன்னைக்கு மண்ணு பொண்ணு தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம்.
விசேஷம்.
எல்லா மனுஷங்களை விட, உயிர் வாழும் ஜீவன்களை விட மண்ணும் பொண்ணும் தான் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஆமா. எல்லாத்தையும் கர்த்தர் தான் சொல்றாரு. ஹல்லேலூயா.
இன்னைக்கு ஒருத்தங்க நம்மளை பார்த்து மதிப்பா பேசணும்னா, நீ எத்தனை சவரன் வச்சிருக்க, நீ என்ன போட்டுட்டு இருக்க, உனக்கு எத்தனை ஏக்கர்ல இடம் இருக்கு, உனக்கு சொந்த வீடா, எத் அது எவ்வளோ பெரிய வீடு, அப்படிதான் நம்மளை வந்து அ- அறிந்து ஆராய்வாங்களே தவிர நம்ம முகத்தை பார்க்க மாட்டாங்க, நம்மளோட கேரக்டரை பார்க்க மாட்டாங்க, நம்ம பேசுற விதத்தை பார்க்க மாட்டாங்க.
ஆமா, கழுத்துல எவ்வளோ நீரு, கழுத்துல எவ்வளோ முத்து, மதிக்கிறாங்க. பார்க்க மாட்டாங்க. பார்க்க மாட்டாங்க.
ஆனா கர்த்தர் நம்மளை எப்படி பார்க்கறாருன்னா, சோதிக்கப்பட்ட பின்பு பொன்னாக நீங்க விளங்குவீங்கன்னு சொல்றாரு.
பொன்னாக. ஆமென். ஆமென்.
ஆனா நம்ம பாதை அவர் அறிந்திருக்கிறாராம். இது மூலமா ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை என்னன்னா, ஒரு நாலு பாயிண்ட் எனக்கு ஆண்டவர் கொடுத்தாரு.
ஆமென்.
நம்பிக்கை வீண் போகாது, எழும்பி பிரகாசிக்கணுமா, கர்த்தரே நம்ம மேல உதிப்பாராம், அதனால அவருடைய மகிமை நம்ம மேல காணப்படுமா, அந்த மகிமை நம்ம மேல இருக்கிறதுனால நாம பொன்னாக விளங்குவோமா.
ஆமென். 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 ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்ம சேர்ந்து சொல்லாமா? நம்ம கம்மியா இருக்கும்னு சொல்லி நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, சோர்ந்து போக கூடாது.
ஹல்லேலூயா.
சோர்ந்து போனோம்னா நான் தான் சோர்ந்து போகணும், நீங்க வந்து ஒரு நாளும் சோர்ந்து போக கூடாது.
ஆமென். இதை கண்ணில் அடிச்சுக்கோங்க.
ஏன்னா
வாங்குற வந்து அடிச்சுக்கோங்க கண்ணு.
அதனால வந்து நான் சோர்ந்துலாம் போக மாட்டேனே. ஏன்னா என் ஆண்டவர் எனக்காக இறங்கி வரும்போது நான் ஏன் சோர்ந்து போகணும்?
ஆமென். ஹல்லேலூயா. எஸ், ஆமென்.
அப்போ கடவுள் வந்து இன்னைக்கு இந்த நாள்ல எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம்னா, அம்மா அட்ரஸ் கண்டுபிடிச்சு வந்திருக்கேன்.
ஆமென்.
எங்க வீட்டுக்கு இது வரைக்கும் வந்ததே இல்லை.
வந்திருக்காங்க பாருங்க.
நம்ம பேசுவோம் கொள்ளுவோம், அந்த அளவுக்கு அறிமுகம் கூட இல்லை.
ஆமென். அதான் வந்து
ஆனாலும் கர்த்தர் அவங்கள கொண்டு வந்திருக்காருல்ல.
ஆமென்.
இவங்க வந்தது ஒரு ஐம்பது பேருக்கு சமம்னு நான் நினைக்கிறேன் இந்த நாள்ல.
ஹல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எஸ்.
அதுதான் நமக்கு ஒரு பெரிய ஒரு பூஸ்டர்.
எஸ், ஆமென்.
ஏன்னா காலையிலேருந்து யோசிக்கும் போதே என் மைண்டுக்குள்ளே ஓடிட்டு இருந்தது, நிறைய ஃபங்க்ஷன் இருக்குது, நிறைய கமிட்மெண்ட்டில் ஜனங்க இருப்பாங்க, யாரையும் நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம். ஆனால் நம்ம செய்கிறத மட்டும் என்ன பண்ணலாம், நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கலாம்.
கரெக்டாக செய்யலாம்.
கர்த்தர் என்ன சித்தம் வச்சிருக்கிறாரோ அதுதான்.
அது
ஏன்னா நம்ம வந்து சோர்ந்து போகிற கூட்டமே கிடையாது.
கிடையாது.
சோ அதாவது சோதனையை பார்த்து விழுற கூட்டம் இல்லை, சோதனையவே சாதனையாக மாற்றுகிற கூட்டமாக கர்த்தர் நம்மளை வச்சிருக்கிறாரு.
ஆமென். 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 ஹalleluya. ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
அப்போ நம்ம சேர்ந்து சொல்லாமா?
சொல்லலாம்.
நம்ம நம்மளோட சத்தமே பெரிய சத்தமா இருக்கும்.
ஆமென்.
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 ஒரு கை தட்டினாலே இப்பெல்லாம் ரொம்ப ஓசை வருது.
அல்லேலூயா.
ஏன்னா நம்ம
ஆமென்.
ஆமா.
பயங்கர என்ன சொல்றது எனர்ஜியா கர்த்தர் நம்மளை வச்சிருக்கிறாரு.
ஆமென்.
எஸ், ஆமென்.
ஆமென்.
ஃபர்ஸ்ட் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நம்பிக்கை வீண் போகாது. சேர்ந்து சொல்லாமா?
ஆமென்.
ஆ,
நம்பிக்கை வீண் போகாது.
நம்பிக்கை வீண் போகவே போகாது.
ஆமென்.
ரெண்டாவது, எழும்பி பிரகாசிக்கணும்,
ஆமென்.
எழும்பி
எழும்பி
ஆமென்.
பிரகாசிப்பேன்.
பிரகாசிக்கணும். மூணாவது, கர்த்தரே நம்ம மேல் உதிப்பாராம்.
ஆமென்.
கர்த்தரே நம்மேல் உதிப்பார்.
ஆமென்.
நாலாவது, அதனால அவருடைய மகிமை என் மேல காணப்படும். அவருடைய மகிமை நம்ம மேல காணப்படும்.
அதனால் அவர் மகிமை என் மேல காணப்படும்.
ஆமென். ஆமென்.
அடுத்தது, அந்த மகிமை நம்ம மேல இருக்கிறதுனால நான் பொன்னாக விளங்குவேன்.
எஸ், கர்த்தர் என்னை பொன்னாக விளங்க பண்ணுவார்.
ஆமென்.
ஹல்லேலூயா. நம்ம
அல்லேலூயா.
ஹalleluya.
சேர்ந்து சொல்லாமா? நான் பொன்னா விளங்குவேன்.
அல்லேலூயா.
நான் பொன்னாய் விளங்குவேன்.
நாங்கள் பொன்னாய் விளங்குவோம்.
ஆரம்பத்துல சொன்னார்ல, உன் நம்பிக்கை வீண் போகாதுன்னு.
நாங்கள் பொன்னாக விளங்குவோம்.
ஆமென்.
நம்ம நம்பிக்கை அதானே, ஏசப்பா நான்
கர்த்தாவே, நீர்
ஆமென்.
எல்லாருக்கும்
நம்பிக்கை
நம்பிக்கையாய்
முன்னாடி
நம்பிக்கை.
இருக்கிறீர்.
பொன்னா விளங்கணும் ஆண்டவரே.
நாங்கள் நாங்கள்
ஆமென்.
அப்பனா உலகத்துக்குரிய பொன்னாக அல்ல, கர்த்தருடைய மகிமையின் ஆவில் நிறைந்த பொன்னாக விளங்க
பொன்னாக விளங்குவோம் அப்பா. அப்பா, உம்முடைய மகிமை எங்கள் மேல உதிக்கும்பா.
ஆமென்.
கர்த்தர் நம்மளை முன்குறிச்சிருக்கிறாரு.
ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
ஹalleluya.
Hallelujah.
இதனால கூட நம்ம வீட்டுக்கு பின்னாடியே ஒரு Function இருக்கு, பாட்டு சத்தம்லாம் பயங்கரமா இருந்தது.
Thank you, Lord. Thank you, Jesus.
நானே ஃபோன் பண்ணி சொல்லி வால்யூமை கம்மி பண்ண சொல்லாமான்னு இருந்தேன். ஆனால் என் பையன் அம்மா அதெல்லாம் சொல்லக்கூடாதும்மா, அது அவங்களோட ஃப்ரீடம், அதெல்லாம் நம்ம தடுக்கக்கூடாது, நமக்காக அவங்கள நம்ம இது பண்ணக்கூடாது சொன்னான்.
ஆமா,
அடுத்த நான் செகண்ட் என்ன பண்ணேன், அந்த சத்தம் என் காதில் வரவே இல்லை, அதை பற்றி நான் யோசிக்கவே இல்லை. ஆனால் நான் பாட்டு பாட ஆரம்பிக்கும் போது அந்த சத்தமே இல்லை,
ஸ்லோ பண்ணிருக்காங்க.
அந்த சத்தமே இல்லை, சுத்தமாக ஆஃப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
வரும்போது ஸ்லோவா ஓடிச்சு.
ஸ்லோவாக இருந்துச்சு, இப்போ சுத்தமாக அந்த சத்தமே நமக்கு கேட்கல.
ஆஃப் பண்ணிருக்காங்க.
அப்போ நம்ம எதையும் செய்ய தேவையில்ல, ஏன்னா அவர் தான் நம்ம பாதை அறிந்திருக்கிறார்ல.
கர்த்தர் நமக்காக செய்வார். ஆமென்.
அப்போ அவர் நம்ம பாதை அறிந்ததுனால நமக்கு என்ன தேவைங்கிறத அவரே செஞ்சு கொடுப்பாராம்.
எஸ், ஆமென். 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 ஹalleluya. ஆமென்.
ஆனா நம்ம என்ன பண்ணணுமா, அவர் பாதத்துல காத்திருக்கணுமா.
Amen.
S, ஆமென்.
அப்ப நம்ம பாதத்துல காத்திருந்து அவரோடு கூட ஒவ்வொரு நாளும் நம்ம பேசும் பொழுது, சில நாளாவே எனக்குள்ள நிறைய கேள்விகள் இருந்தது.
Amen.
ஒரு போன மாசம்லாம் ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன் நான். மென்டலி அப்செட்னு கூட சொல்லலாம். நல்லா போவேன், நல்லா வருவேன், நல்லா எல்லாமே பண்ணுவேன். ஆனா மனசுக்குள்ள நிறைய யோசனைகள் இருந்தது. இப்ப நம்ம போற பாதை கரெக்டா, இது கரெக்டாக தான் போறோமா, கடவுளோட பிள்ளைங்களாம் இப்படி தான் இருக்கணுமா, அதாவது ஒன்றை தொட்டு ஒன்றை தொட்டு ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கே, ஒரு இடத்துல நம்மளால நிற்க முடியலையே, ஒரு இடத்துல ஒரு நிதானிக்க முடியலையே, நம்ம ஓடிட்டே இருக்கே நம்ம லைஃபு, இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி இல்லையா அப்படின்னு சொல்லி நான் நிறைய யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் தான் தெரிஞ்சுது, நான் ஓடுறதை மட்டும்தான் பார்த்துருக்குறேன், என் கூட ஒருத்தர் இருந்ததை நான் கவனிக்கல.
நான் மட்டுமே ஓடிட்டு இருந்தா பின்ன எனக்கு எப்படி இருக்கும்? பெயினாக தானே இருக்கும், கஷ்டமாக தானே இருக்கும், கவலையாக தானே இருக்கும்.
Hallelujah.
நான் ஓடுறேன், நான் போகிறேன், நான் வரேன், நான் செய்கிறேன் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன்னா, என் கூட ஒருத்தர் எப்படா இவ கூப்பிடுவான்னு உக்காந்துட்டு இருக்காரு, அவரை நம்ம மறந்துட்டோமே. அப்போ யோசிச்சேன், ஆண்டவரே என்னை மன்னிச்சிடுங்க ஆண்டவரே, நீங்கள் என் கூட இருக்கீங்க, அதை நான் உணர்றேன்.
ம்.
ஆனாலும் என்னுடைய சொந்த பலவீனம் என்ன ஆயிடுதுன்னா, அதை என்னோட பலவீனம் நான் நினைக்கிறேன்ல, அந்த இடத்துல நான் என்ன பண்ணிடுறேன்னா தோத்து போயிடுறேன். நான் பலவீனமானவன், என்னால் எதுவும் செய்ய முடியாது, நான் இப்படி தான், நான் எல்லாத்துக்கும் அப்செட் ஆயிடுறேன், நான் எல்லாத்துக்கும் யோசிக்கிறேன், நான் எல்லாத்துக்கும் ஃபீல் பண்ணுறேன், நான் எல்லாத்துக்கும் கவலைப்படுறேன்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொன்றும் நான் நான் சொல்லும் போது எனக்கு என்ன ஆயிடுதுன்னா, ஆண்டவர் இருக்கிறது மறந்து போயிடுது.
ஆமா. ஹalleluya.
அப்பா கூட இருக்காரு, அவரு நம்ம கூட வருவாரு. அதாவது போன மாசம் இருக்கிற பிரச்சனை தான் இந்த மாசமும், ஒன்றும் மாற போறது இல்லை.
ஆ.
சில இதெல்லாம் சொல்லுவாங்க, நான் போன வருஷம் இப்படி இருந்தேன், இந்த வருஷம் இப்படி ஆயிட்டேன் அப்படிலாம் இல்லை. வருஷம் வருஷம் நம்ம வள நம்மளோட ஏஜ் தான் வளருது.
ஆமா.
அப்போ நம்ம என்ன யோசிக்கிறோன்னா, அதே பிரச்சனை தான், அதே கவலை தான், அதே சாம்பார் தான் வைக்கணும், அதே ரசத்தை தான் வைக்கணும், அதே துவையல் தான் செய்யணும், அதே த என்ன சொல்றது கூட்டு பொரியல் தான் செய்யணும், இதே தான் வாழ்க்கை ஓடிட்டுருக்கு. இதில் ஒன்றும் பெருசாக மாற்றம் இல்லை. காலையில தான் டிஃபன் செய்யணும், மதியம் லஞ்ச் ரெடி பண்ணணும், அதில் நடுவில் ரெண்டு வேளை காஃபி போட்டு கொடுக்கணும், நம்மளும் குடிக்கணும், அதுக்கப்புறம் ஈவினிங் பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் அது இதுன்னு அப்படி தானே ஓடிட்டுருக்கு. ஒன்றும் பெருசாக மாறலையே. திரும்பி பார்த்தாலும் அந்த வேலை தான் செஞ்சோம், இப்போ வரைக்குமே அதே வேலை தான் போயிட்டே இருக்குது, காலங்காலமாக இதுதான் போல் அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது நடுவில் நடுவில் நிறைய நம்ம சாகசம் பண்ணுறோம் தெரியுமா, அது நமக்கு மறந்து போயிடுது.
ஆமா. ஹalleluya.
என்ன சாகசம்னா நீங்கள் உடனே சர்க்கஸ் ஞாபகம் வச்சுக்காதீங்க, நான் சொல்ல வந்த சாகசம் வேற. ஏன்னா எவ்வளோ பலவீனம் இருந்தாலும் எவ்வளோ முடியலனாலும் நம்ம ஒரு ப்ரேயர்னா விசுவாசமாக வந்து உட்காடுறோம்.
ஆமென்.
நம்ம வீட்டில் இருந்தால் கூட மற்றவங்களுக்காக ஜெபிக்கிறோம். நம்ம சபையில் ஏதாவது ப்ரேயர்னா நம்ம இருந்தோம்னா கண்டிப்பாக என்ன பண்ணுறோம், போய் கலந்துக்கிறோம்.
கலந்துக்கிறோம்.
எதுவாக இருந்தாலும் போய் முன்னாடி போய் உக்காந்துக்கிறோம். அது நமக்கு வருதோ வரலையோ, ஆனால் நான் போய் அப்பா சமூகத்தில் என்ன பண்ணுவேன், முந்தி போய் உக்காந்துப்பேன்.
ஆமென். ஹalleluya. ஆமென்.
நாங்கள் பந்திக்கு முந்துறவங்கல்ல, நாங்கள் ஒரு சமூகத்தில் முந்துறவங்க.
ஆமென்.
அல்லேலூயா.
Hallelujah. Thank you, Lord.
அதாவது பந்திக்கு முந்தினாக்கா சாப்பிட்ட அடுத்த Second செரிச்சு போயிடும்.
Thank you, Jesus. Thank you, Jesus. போயிடும்.
ஆனால் அவர் சமூகத்தில் முந்தி முந்தி போக போக செரிக்கவே செரிக்காது.
Thank you, Lord. Thank you, Jesus.
அது பலனா எப்பவுமே நம்ம சரீரத்தில் எப்படி இருக்கும், ஒட்டிக்கிட்டு இருக்கும்.
Amen. Hallelujah. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். Thank you, Lord.
ஆண்டவர் அப்படியே நம்மளை ஆசீர்வாதமா அவர் நடத்தி கொண்டு வர்றாரு.
Amen. ஆமென். ஹalleluya.
இன்னைக்கு முகமுகமா கர்த்தர் சொல்றாரு, நான் எதேதோ யோசிச்சேன், ஆனாலும் ஆண்டவர் சொல்ற வார்த்தை என்னன்னா, இந்த மாசம் நம்ம எத்தனை முடிவுகளுக்காக காத்து கொண்டு இருக்கிறோமோ, எத்தனை காரியங்களுக்காக எதிர்பார்த்து அவர் சமூகத்துல உட்கார்ந்து கொண்டு இருக்கிறோமோ, நம்ம எல்லாரையும் பார்த்து அவர் சொல்றாரு, உங்க நம்பிக்கை வீண் போகவே போகாது.
நன்றிப்பா. நன்றி ஆவியானவரே, நன்றி ஆண்டவரே. Thank you, Lord. நல்லவர், சொல்லி காத்து கர்த்தர் செய்வார். ஆமென், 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 ஆமென். ஆமென்.
என்னை நம்பி வந்த உங்களோட நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகவே போகாது.
ஆமென்.
நீங்க அதாவது மத்தவங்க பார்வைக்கு நீங்க எப்படி வேணா இருந்துட்டு போங்க, ஆனா என்னோட பார்வைக்கு உங்களை பொன்னாக நான் விளங்க பண்ணுவேன்.
ஆமென்.
இன்னைக்கு பார்க்கிற கண்கள் உங்களை பார்த்து ஆச்சரியமா பார்க்கிற அளவுக்கு கர்த்தர் உங்களை அதிசயமா நடத்த போறாரு இந்த மாசத்துல சொல்லி ஆண்டவர் நம்மளை பார்த்து தான் சொல்றாரு.
ஆமென். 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 Thank you, Jesus.
இந்த நாளையும் கூட நம்ம எத்தனையோ காரியங்களுக்காக ஜெபிச்சிருக்கிறோம். எல்லாருக்காகவும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், மன்றாடி இருக்கோம். ஆண்டவர் தாமே அது எல்லாவற்றுக்கும் பதில் கொடுத்து நம்மளை ஆசீர்வதிக்க போறாரு.